Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம காஞ்சி பெரியவா மகிமையில ஸ்ரீ அன்னதான சிவன் யார் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். காஞ்சி மகா பெரியவாளின் அன்பை பெற்றவர்கள் பலர். அவர்களில் ஒருவர் கும்பகோணம் அருகிலுள்ள தேப்பெருமாநல்லூர் சிவன். ஏழையாக இருந்தாலும் மக்களின் பசி தீர்க்க வேண்டும் என்று கருதி அன்னதானம் செய்த பரோபகாரி அவர். ஏழையான ஒருவரால் எப்படி அன்னதானம் செய்ய முடிந்தது என நாம் நினைப்போம். இவரது இளமை பருவத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வசித்த கயத்தூர் சீனிவாச ஐயர் என்னும் மிராசுதார் பல கோவில் திருவிழாக்களில் அன்னதானம் செய்வதை பார்த்தார். பசித்தவருக்கு உணவளிப்பதே கடவுளுக்கும் மனிதனுக்கும் செய்யக்கூடிய முதல் பணி என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டது. சில காலம் அவருக்கு பணிவிடை செய்தார். பிறகு தன்னிடமிருந்த ஒரு வீட்டையும் நிலத்தையும் விற்று கிடைத்த பணத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் ஒன்றில் நடந்த திருவிழாவின் போது அன்னதானம் செய்தார். 1897இல் கும்பகோணத்தில் நடந்த மகாமகத்தின் போது சங்கரமடமே கண்டிராத அளவுக்கு மிகப்பெரிய அன்னதானத்தை நடத்தினார். அதை கண்ட பல செல்வந்தர்கள் தாமாகவே முன்வந்து அவருக்கு பொருளளித்தனர். அதை கொண்டு பல கோவில் விழாக்களிலும் அன்னமளித்தார். 1916இல் கும்பகோணம் சங்கர மடத்தில் நடந்த நவராத்திரி விழாவில் லட்சம் பிராமண போஜனம் நடத்தி காட்டினார். 1909இல் நடந்த மகாமகத்தின் போது காஞ்சி பெரியவாளை முதன் முதலாக தரிசிக்கும் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. அப்போது பெரியவாளுக்கு வயது 15 தான். அன்று முதல் பெரியவர் மீது சிவனுக்கு பெரும் பக்தி ஏற்பட்டது. பக்தியுடன் பாசமும் சேர்ந்து கொண்டது. 1921இல் பெரியவருக்கு வயது 27. அப்போது தஞ்சாவூர் பகுதியில் அவர் யாத்திரை மேற்கொண்டிருந்தார். ஒரு சமயம் சுவாமிகள் பல நாட்கள் பிச்சை ஏற்றுக்கொள்ளாமல் உபவாசம் இருப்பதாகவும் அதனால் அவரது உடல் மெலிந்து விட்டதாகவும் சிவனுக்கு தகவல் கிடைத்தது. உணர்ச்சி வசப்பட்ட சிவன் சுவாமிக்கு ஒரு கடிதமே எழுதிவிட்டார். சுவாமி, தாங்கள் நீண்ட காலம் திடகாத்திரமாக இருந்து மக்களுக்கு அருள் புரிய வேண்டும். சிறிதளவேனும் எளிய உணவாக அன்ன பிட்சையை ஏற்க வேண்டும். உடல் நலம் குன்றினால் வெந்நீரில் ஸ்நானம் செய்ய வேண்டும். ஆற்றிலோ கடலிலோ நீராடச் சென்றால் முன்னால் ஒருவரிடம் நீளமான குச்சியை கொடுத்து ஆழமறிந்து இறங்க வேண்டும். இரவில் வெகுநேரம் விழிக்காதீர்கள். நித்திய பூஜையை விரைவாக முடித்துக்கொண்டு சற்று ஓய்வெடுங்கள். தனியாக எங்கும் செல்லாதீர்கள். இந்த கடிதத்தின்படிதான் தாங்கள் நடந்து கொள்கிறீர்களா என்று அறிய ஆவலாக இருக்கிறேன். மடத்து அதிகாரிகள் மூலம் எனக்கு ஒரு கடிதம் அனுப்ப தங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன் என்பது கடிதத்தின் சாரம்.
இப்படி ஒரு கடிதம் எழுத சிவனை தவிர யாருக்கு துணிச்சல் வரும்? இதை மடத்து நிர்வாகி சுவாமிகளிடம் வாசித்து காட்டினார். ஒரு சமயம் சுவாமியை சந்தித்த சிவனிடம் முடிந்த வரையில் இப்படி நடந்து கொள்கிறேன் என்று பெரியவாளும் தெரிவித்தார். சிவனின் வயதோகித காலத்தில் அவரது விருப்பப்படி திருபுவனத்தில் தங்கியிருக்க ஏற்பாடு செய்தார். சிவன் மறைந்த செய்தி கிடைத்ததும், சிவன் ஒரு துறவி இல்லை, ஞான மார்க்கத்தில் எந்தவித சாதனையும் செய்ததில்லை. ஆனாலும் இந்த ஜென்மத்தில் செய்த புண்ணிய பலனால் அவர் மோட்சமடைந்து விட்டார். இனி அவருக்கு பிறப்பில்லை என்றார். சிவனைப் போல நம்மில் எத்தனை பேருக்கு மனம் வரும்? தங்கள் தேவை போக அவரவரும் மீதியை தானம் செய்ய வேண்டும், அதுவும் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று ஸ்ரீ காஞ்சி நகர் காருண்யமூர்த்தியின் அருள் பெற இதைவிட மிக எளிய வழி என்ன இருக்கிறது? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். Thank you.